அன்று நான் அமர்க்களமாய் சென்னை திருவல்லிக்கேணி பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு வயது 40. Jeans pant, Highlander printed shirt, கண்ணில் ரிம் லெஸ் ப்ளூ கண்ணாடி, வுட்லேண்ட் ஷூ, மழமழவென்ற முகம், லவண்டர் நறுமணப் பெர்பும் சகிதம். இந்த பக்கம் அந்த பக்கம் தலையை திருப்பிக் கொண்டு எனது பேருந்துக்காக காத்து கொண்டிருந்தேன். மாலை 5 மணி, ஞாயிற்றுக்கிழமை, கடற்கரை பக்கம் பொழுதுபோக்க வந்தேன். எனது பஸ் வந்துவிட்டது. எல்லோரும் என்னை பார்த்து வழிவிட்டனர். ஏறும்போது படி கொஞ்சம் தடுக்கிவிட்டது. பெண்கள் பார்த்து பார்த்து என்றனர். எனக்கு அப்படி ஒரு ரெஸ்பெக்ட். ஆண்கள் சீட்டில் அமர்ந்திருந்த ஒருவர் எழுந்து என்னை உட்கார சொன்னார். நன்றி சொல்லிவிட்டு உட்கார்ந்தேன். ஜன்னல் ஒரு சீட் இருக்காதா பின்னே, எனக்கென்று ஒரு தனி மறுவாதி உண்டே. யாரோ ஒரு இளைஞன் என் பக்கத்தில் வந்து அமர்ந்தான். ஸ்டைலாய் யாருடனோ பேசிக்கொண்டே. நான் கண்டு கொள்ளவே இல்லை. கேனையா நான் அவனை கண்டு கொள்ள? 3 ஸ்டாப் கடந்தது. இளைஞன் எழுந்து கொண்டான். அந்த இடத்தில் ஒரு பெண்மணி வந்து அமர்ந்து கொண்டாள். அவள் புடவை என் மேல் பட்டது. எனக்கு புல்லரித்தது. அவள் போட்டிருந்த மல்லிகை பூ வாசனையும் ரோஜா நறுமண செண்டும் என்னை அவளுடன் பேசத் தூண்டியது. தயக்கம். என்ன நினைத்துக் கொள்வாளோ என கேட்கலாமா என்று தயார்படுத்திக் கொள்ளும் முன் அவள் நிறுத்தம் வந்துவிட்டது. எழுந்து சென்று விட்டாள். வேறு யாரோ என் பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டார். அவரிடம் கேட்டேன், இப்போ இறங்குனாங்களே மேடம், அவங்க செவப்பா மாநிறமா? அமர்ந்திருந்தவர் சொன்னார், அட என்ன அதிசயம், அவங்களும் இதே கேள்வியைத்தான் என்ன கேட்டாங்க. அம்பத்தூர் பஸ் நிலையம் வந்து கண்டக்டர், சார் பாவம் கண்ணில்லாதவங்க, எழுந்திருக்க சார், எங்க போகணும், இப்படி அந்நியாயமா இறங்குற இடத்த விட்டுட்டீங்களே, ஆட்டோ பிடிச்சி போயிடுங்க என்று சொல்லும் வரை நான் எழுந்திருக்கவே இல்லை.